பகவான் ராமரின் அவதாரத்திற்கு பல மர்மமான காரணங்கள் உள்ளன. இருப்பினும் சிவபெருமான் 4 விதமான பெண் சாபங்கள் பற்றிய காரணங்கள் ஒரு சமயத்தில் எடுத்துரைத்தார். என்ன, ராமனுக்கு பின்னால் பெண் சாபமா என்று கேட்கலாம். அப்படி என்ன வகையான சாபம்? கடவுளான விஷ்ணுவை மனித பிறவியாக அவதாரம் எடுக்க வைத்தது என்பது குறித்து இந்த கட்டுரையில் நாம் மிக விளக்கமாகவே பார்க்கலாம். பொதுவாக அவதாரங்கள் என்பவை எப்போது தோன்றும்? ராட்சதர்கள் என்று சொல்லப்படுகின்ற அரக்கர்கள் உருவாகின்ற குழப்பங்கள் மற்றும் சங்கடங்களை முடித்து கொண்டு வருவதற்கும், அப்பாவி மக்களை சித்திரவதை செய்பவர்களை தடுத்து அசுரர்களை துன்புறுத்தவும், உலகின் நீதியை நிலைநிறுத்துவதற்கும், வேதங்களை காப்பதற்கும் என பல்வேறு நல்ல காரணங்களுக்காக அவதாரம் எடுப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் ராமன் அவதாரம் எடுத்ததற்கு இவையெல்லாம் தான் காரணமா? ராமனின் அவதாரத்திற்கு பின்னால் இருக்கும் சாபங்கள் பற்றி சிவபெருமான் என்ன சொன்னார்? இதோ நீங்களே படித்து பாருங்கள். விஷ்ணுவிற்கு ஏற்பட்ட சாபங்களில் மிக முக்கியமான முதன்மையான சாபம் இது. எதிரிகளாலோ வேறு நபர்களாலோ ஏற்பட்ட சாபம் அல்ல இது. ஏனென்றால் தன்னுடன் இருப்பவர்களால் வழங்கப்பட்ட சாபம் இது. விஷ்ணுவின் நுழைவு வாயிலில் காவலர்களாக இருந்தவர்கள் ஜெயா மற்றும் விஜயா. இவர்கள் இருவருக்கும் ஏற்கனவே பிராமணர் ஒருவர் சாபம் கொடுத்ததனால் அசுரர்களின் உடலை பெற்றார்கள். அவர்களுடைய பெயர்தான் இரண்ய கசிபு மற்றும் இரண்ய கசா. இவர்கள் இருவரும் தேவர்களின் தலைவர் இந்திரனின் புகழை கெடுக்கும் செயல்களில் ஈடுபட்டிருந்தனர். அவர்கள் இருவரும் விஷ்ணுவால் ஒரு பன்றி அவதாரத்தாலும் மற்றொருவர் நரசிம்ம அவதாரத்தாலும் அழிக்கப்பட்டார்கள். அவர்கள் இருவரும் தான் தங்களுடைய அடுத்த பிறவியில் ராவணன் மற்றும் கும்பகர்ணனாக பிறந்தனர். வீரமிக்கவர்களாகவும் இருந்தார்கள். விஷ்ணுவின் கையால் போன பிறவியில் மரணமடைந்திருந்தாலும் அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கவில்லை. தொடர்ந்து உலகம் முழுவதும் பரப்பி வந்தார்கள். ஏற்கனவே விஷ்ணுவின் மீது கோபமாக இருந்த சகோதரர்கள் இருவரையும் இந்த சமயத்தில் தான் ராமனாக அவதாரம் எடுத்து கொன்றிருக்கிறார்கள். விஷ்ணு ராமரின் அவதாரம் எடுத்து மண்ணுலகில் பிறந்ததற்கு இரண்டாவது காரணமாக ஜலந்தரின் மனைவியுடைய சாபம்தான் என்று கூறப்படுகிறது. ஜலந்தர் மிக அதிவீரம் படைத்த ஒரு அரக்கன் ஆவார். தேவர்களுடன் போர் மூண்ட போது அவர்களால் ஜலந்தரை எதுவும் செய்ய முடியவில்லை. அதனால் எல்லோரும் சிவனின் உதவியை நாடி சென்றார்கள். சிவபெருமானும் ஜலந்தருடன் மிக கடுமையாக சண்டை போட்டார். ஆனால் சக்தி வாய்ந்த அரக்கனை கொல்ல முடியவில்லை. இதற்கு காரணம் ஜலந்தருடைய மனைவியான பிருந்தா தன்னுடைய கணவருக்காக உண்ணாவிரதம் இருந்து தன் கணவனின் சக்தியை அதிகரித்து கொண்டே சென்றார். அவளுடைய கற்பு திறத்துக்கு இடையில் என்ன செய்வதென்று யோசித்த விஷ்ணு அவளுடைய கற்பு திறத்தை உடைக்க முயற்சி செய்தார். அதனால் ஜலந்தரின் வீட்டுக்கு அவருடைய மாறு வேடத்தில் சென்று அவருடைய மனைவியுடன் இருந்தார். அந்த சமயத்தில் சிவன் ஜலந்தரை கொன்றார்.
ஆனாலும் ஜலந்தர் மீண்டும் ராவண உருவத்தில் பிறந்தார். அவரை எப்படியாக கொல்ல வேண்டும் என்றுதான் ராமனாக பிறப்பெடுத்தார். இந்து புராணங்களின்படி மனுவும் அவருடைய மனைவியான சத்ருபாவும் தான் மனித இன தோற்றத்தையே தொடங்கி வைத்தார்கள் என்று சொல்வதுண்டு. அவர்கள் இருவருமே விஷ்ணுவின் தீவிர பக்தர்கள். அவர்கள் இருவரும் வயதான காலத்தில் விஷ்ணுவை நினைத்து காட்டில் தியானம் செய்து கழித்து விடலாம் என்று புறப்பட்டார்கள். அவர்களுடைய பக்தி மிகுதியால் மகிழ்ச்சி அடைந்தார். ஏனென்றால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக விஷ்ணுவை நோக்கி தியானம் செய்திருந்தார்கள். உங்களுக்கு என்ன வர வேண்டும் என்று விஷ்ணு அவர்களை பார்த்து கேட்டபோது அதை ஏற்றுக்கொண்ட விஷ்ணு மனு தசரத மன்னனாகவும் நான் அவருடைய மகனாக ராமனாக பிறப்பெடுப்போம் என்று வரம் கொடுத்தாராம். தேவர் நாரதன் தான் தியானம் செய்ததால் அந்த காமதேவனே நினைத்தாலும் தன்னை திசை திருப்பிவிட முடியாது என்று ஆணவம் கொண்டிருந்தார். அதோடு அதை சிவபெருமானிடமே சொன்னார். சிவனும் நாரதரின் ஆணவத்தை உணர்ந்து கொண்டு விஷ்ணுவிடம் இது போன்ற ஆணவமாக நடந்து கொள்ளாதே என்றார். ஆனால் நாரதர் அதை விடுவதாக இல்லை. அதனால் எரிச்சல் அடைந்த விஷ்ணு அவருக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். தான் நகர்வலம் வந்து கொண்டிருந்த போது வழியில் ஒரு நாட்டில் இளவரசிக்கு சுயம்பர ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்ததை கண்டார். அந்த இளவரசியை முன்பு நாரதர் காதலித்திருக்கிறார். இதுதான் இவனுடைய ஆணவத்தை அழிக்க கிடைத்த பொறி என்று உணர்ந்த விஷ்ணு ஒரு திட்டம் தீட்டினார். இந்த விஷயத்தை நாரதரிடம் சொல்லி அவரை சுயம்பரத்திற்கு அனுப்பி வைத்தார். இளவரசியோ மாலையுடன் நாரதரின் முன்பு வந்து நின்றவுடன் குபீர் என சிரித்து விட்டாள். ஏனென்றால் நாரதரின் முகம் குரங்கு போல மாறியிருந்தது. இதனால் கடும் கோபமடைந்த நாரதர் விஷ்ணுவை சபித்தார். இன்று நான் அனுபவித்த அவமானத்தை போல, நான் நேசித்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள முடியாததை போல நீங்களும் இதுபோன்ற ஒரு சூழலை சந்திப்பீர்கள். உங்களுடைய மனைவியின் அருகில் இருப்பதற்கே மிகவும் கஷ்டப்படுவீர்கள் என்று சாபம் கொடுத்தார். அதனாலேயே சீதை கடத்தப்பட்டு ராமனுக்கும் ராவணனுக்கும் போர் நடந்தது என பல சோகங்கள் ராமராக பிறந்து விஷ்ணுவுக்கு நேர்ந்தது.